பெரம்பலூர் அருகே அரசு பேருந்தை சிறைப்பிடித்து பள்ளி மாணவ மாணவியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பெரம்பலூர் மாவட்டம் பெருமருதூர் கிளியலூர் கிராமத்திற்கு செல்லும் அரசு பேருந்தை பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று ஐந்து கிலோமீட்டர் தூரமுள்ள கிழுமாத்தூர் கிராமம் வரை நீடிப்பு செய்து போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் உத்தரவிட்டார். ஏற்கனவே வ அகரம் வரை இந்த பேருந்தை கடந்த ஆண்டு போக்குவரத்து துறை அதிகாரிகள் நீடிப்பு செய்ததால் எட்டு பதினைந்து மணிக்கு பள்ளிக்கு சென்ற தாங்கள் அனைவரும் தற்போது எட்டு முப்பது மணிக்கு பள்ளிக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளனர். தற்போது கிழுமத்தூர் வரை பேருந்து சென்று திரும்பும் என்றதால் குறிப்பிட்ட நேரத்திற்கு பள்ளிக்கு சென்று வர முடியாமல் உள்ளதாகவும், காலதாமதமாக பள்ளிக்கு செல்வதால் பள்ளியில் ஆசிரியர்களால் தண்டனைக்கு உள்ளாக்கப்படுவதாகவும் குற்றம் சாட்டி நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கிளியூர் கிராமத்தில் அரசு பேருந்தை சிறைப்பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டதோடு பெரும் பரபரப்பு நிலவியது. தகவலறிந்து மங்களமேடு போலீசார் வருவாய்த்துறையினருடன் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று போராட்டத்தில் ஈடுபட்ட பள்ளி மாணவ மாணவியர்களிடம் சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு போராட்டத்தை கலைத்தனர்.